விளக்கேற்றுவதன் அவசியமும் பலனும். காலை 6 மணி முதல் 7 மணி வரை வீட்டில் தீபம் ஏற்றுவது சர்வமங்கள யோகம் தரும். பௌர்ணமி என்று விளக்கேற்றும் பலன்கள். ஒவ்வொரு மாதத்திலும் வரும் பௌர்ணமி என்று திருவிளக்கேற்றி வழிபடுவதன் மூலம் சிறப்பான பலன்கள் ஏற்படும் என்று முன்னோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஒவ்வொரு மாதத்திலும் ஒவ்வொரு பலன் நடைபெறும். சித்திரை மாத பௌர்ணமி என்று விளக்கேற்றினால் தானியம் பெருமளவில் கிடைக்கும். வைகாசி மாத பௌர்ணமி என்று விளக்கேற்றினால் விவாக பேச்சுக்கள் முடிவாகி மன நிம்மதியை கொடுக்கும். ஆனி மாத பௌர்ணமி என்று விளக்கேற்றினால் புத்திரபாக்கியம் ஏற்படும். புரட்டாசி மாத பௌர்ணமி என்று விளக்கேற்றினால் பசுக்கள் விருத்தியாகும். ஐப்பசி மாத பௌர்ணமி என்று விளக்கேற்றினால் பசுப்பிணிகள் நம்மை விட்டு அகலும். கார்த்திகை மாத பௌர்ணமி என்று விளக்கேற்றினால் ஐஸ்வர்யம் பெருகும், நிலைத்த புகழ் ஏற்படும். மார்கழி மாத பௌர்ணமி என்று விளக்கேற்றினால் துன்பம் அகலும், இன்பங்கள் வந்து சேரும். பங்குனி மாத பௌர்ணமி என்று விளக்கேற்றினால் தர்ம புண்ணிய சிந்தனைகள் அதிகரிக்கும். அதே சமயம் விளக்கிற்கு 5 முகங்களை வகுத்துள்ளனர் நமது முன்னோர். அதன்படி ஒவ்வொரு முகத்திற்கும் ஒவ்வொரு பலன் கிடைக்கும் என்பதையும் தெளிவாக வரையறுத்துள்ளனர். ஒரு முகமேற்றினால் நினைத்த செயல்கள் நடக்கும். இரு முகமேற்றினால் குடும்பம் சிறக்கும். மூன்று முகமேற்றினால் புத்திர தோஷம் நீங்கும். நான்கு முகமேற்றினால் செல்வம் பெருகும். ஐந்து முகமேற்றினால் நற்பலன்கள் உண்டாகும். விளக்கேற்றுவதில் ஒவ்வொரு தெய்வத்திற்கும் ஒவ்வொரு எண்ணெய் சிறப்பு வாய்ந்ததாக உள்ளது. அந்த வகையில் எந்த எண்ணெயில் விளக்கேற்றினால் எந்த தெய்வத்தின் அருள் கிடைக்கும் என்பதை தெளிவாக கூறியுள்ளனர். கணபதி தேங்காய் எண்ணெய், நாராயணன் சர்வ தேவதைகள் நல்லெண்ணெய், மகாலட்சுமி பசுனை, குலதெய்வம் வேம்பு இலுப்பை பசுனை கலந்த எண்ணெய், ருத்ரர் இலுப்பை எண்ணெய், பராசக்தி விளக்கெண்ணெய், வேம்பு தேங்காய் இலுப்பை பசுனை சேர்த்த எண்ணெய். மேற்கண்ட எண்ணெயில் விளக்கேற்றும் போது அதனால் கிடைக்கும் பயன்கள்: விளக்கு எண்ணெய் துன்பங்கள் விலகும், பசுனை சகல செல்வமும் பெருகும், நல்லெண்ணெய் பீடை விலகும், யமபயம் அணுகாது, ஆமணக்கு எண்ணெய் தாம்பத்தியம் சிறக்கும், இலுப்பை எண்ணெய் பூஜிப்பவருக்கும் பூஜிக்கப்படும் இடத்திற்கும் விருத்தி உண்டு. எந்த காரணத்தை கொண்டும் கடலை எண்ணெய் மட்டும் பயன்படுத்தவே கூடாது. விளக்கேற்ற திசைகளையும் வகுத்துள்ளனர் நமது முன்னோர். அதன்படி ஒவ்வொரு பிரச்சனைக்கும் தீர்வு கிடைக்க வேண்டுமானால் அதற்குரிய திசையை நோக்கி விளக்கேற்றினால் பிரச்சனைகள் எளிதாக தீரும் என்றும் கூறியுள்ளனர். கிழக்கு நோக்கி தீபமேற்ற துன்பங்கள் நீங்கி பீடை விலகும். மேற்கு நோக்கி தீபமேற்ற கடன் தொல்லை அகலும், கிரகதோஷம் கழியும். தெற்கு நோக்கி தீபமேற்ற பாவம் அபசகுணம் எமனுக்கு பிரீத்தி. வடக்கு நோக்கி தீபமேற்ற திருமண தடையை சுபகாரிய தடை வேலைவாய்ப்பு தடை நீங்கி செல்வம் பெருகும், சர்வமங்கலம் உண்டாகும். இவ்வளவு பயன் தரும் விளக்கை நாம் சுத்தமாக வைத்திருப்பது அவசியம். அப்படி அந்த விளக்குகளை சுத்தம் செய்ய சுத்தமாக துலக்க ஒரு சில நாட்களையும் குறிப்பிட்டுள்ளனர். அவர்கள் குறிப்பிட்டுள்ள நாட்களில் விளக்கேற்றினால் ஒரு சில குறிப்பிட்ட பலன்கள் கிடைப்பதாகவும் சாஸ்திரத்தின் வாயிலாக கூறியுள்ளனர். ஞாயிறு கண் சம்பந்தமான நோய் தீரும். திங்கள் அலைப்பாயும் மனம் அடங்கி அமைதியுறும். வியாழன் குரு பார்க்க கோடி நன்மை உண்டாகும், மனக்கவலை தீரும். சனி வாகன விபத்துக்கள் ஏற்படாமல் நம்மை காக்கும். குத்து விளக்கை ஞாயிறு, திங்கள், வியாழன், சனி ஆகிய நாட்களில் துலக்குவது மிகவும் நல்லது. செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் துலக்குவதை விட இந்நாட்கள் அதிக பலனை தரக்கூடியவை. இதற்கு ஒரு காரணமும் உண்டு. திருவிளக்கில் திங்கள் நள்ளிரவு முதல் புதன் நள்ளிரவு வரையில் தனயட்சணி குடியிருக்கிறாள். எனவே செவ்வாய் புதன் கிழமைகளில் விளக்கை கழுவினால் இவள் வெளியேறி விடுவாள் என்பதால் அந்நாட்களில் கழுவக்கூடாது.
விளக்கேற்ற பயன்படுத்தும் திரிகளும் அதனால் கிடைக்கக்கூடிய பயன்களும். குத்து விளக்கிற்கு பயன்படுத்தும் எண்ணெயை பொறுத்து பலன்கள் வேறுபடுவதைப் போல திரிகளாலும் பலன்கள் மாறுபடுகின்றன. பருத்தி பஞ்சினால் ஏற்றப்படும் திரியால் குடும்பம் சிறக்கும், நற்செயல்கள் பெருகும். வாழைத்தண்டின் நாரில் செய்த திரியால் முன்னோர் சாபம், தெய்வ குற்றங்கள் நீங்கி அமைதி உண்டாகும். தாமரை தண்டு நூலால் செய்யப்பட்ட திரியால் முன்வினை பாவங்கள் நீங்கி நிலைத்த செல்வம் கிடைக்கும்.